புதுச்சேரியில் செட்டி வீதியில் அமைந்துள்ள அடிசல்பே உணவகத்தில் முப்பரிமாணங்கள் என்னும் தலைப்பிலான ஓவிய கண்காட்சி தொடங்கி நடைபெற்று வருகிறது ஒரு சிறப்பு பார்வை ஓவிய கண்காட்சியினை சிறப்பு விருந்தினராக தொழிலதிபர் திரு ராமச்சந்திரன் அவர்களும் திருமதி சுகந்தி அடிசல்பே நிர்வாகி ஆகியோர் இணைந்து குத்துவிளக்கேற்றி கேட்டு துவக்கி வைத்தனர் கலை மாமணிகள் ஓவியர் சுகுமாரன் கந்தப்பன் ஆகியோர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு வாழ்த்துறை வழங்கினார்கள் ஓவியர்கள் தாயு மாணவன் வசந்தன் மெய்யப்பன் ஆகியோரின் ஓவிய படைப்புகள் இந்த கண்காட்சியில் காட்சிப்படுத்தப்பட்டன டிசம்பர் ஆறு முதல் இருபத்தி ஏழு வரை பொதுமக்கள் மற்றும் ஓவியர்கள் இக்கண்காட்சியினை இலவசமாக கண்டுகளிக்கலாம் எனவும் ஓவியங்கள் விற்பனைக்கும் வைக்கப்பட்டுள்ளது என ஓவிய படைப்பாளர்கள் தெரிவித்தனர் முன்னதாக சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் புதுவை ஓவியர்களுக்கு சால்வை அணிவித்து சிறப்பான முறையில் வரவேற்பு அளிக்கப்பட்டது நன்றி மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவண புதுச்சேரி தான் டிசம்பர் மந்தில் தான் அதுக்கடுத்து முத முதல்ல வந்து இதோட ஃபஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு எங்கள் கூட கொலாபரேஷன் பண்ணது சார் ராமச்சந்திரன் சார் அன்னையிலருந்து இன்னைக்கு வரைக்கும் மூணு வருஷமாக வீ அப்படின்னு நின்று ஒர்க்கு அந்த இதில் இருந்தாலும் வயசு தான் பண்ணோம் ஃபர்ஸ்ட்டு ஃபோர்டீன்த்து டிசம்பர் ட்வெண்ட்டி ட்வெண்ட்டி டூவில் வெறும் மட்டும் தான் இருந்துச்சு எப்படி வரும் தெரியாது அடிசில் பே ஆனால் அடிசில் பே ஆரம்பித்ததுக்கு அடுத்தது ஒன் பை ஒன் ஒன் பை ஒன் எல்லாமே அந்த எவ்ரி திங் இன் பிளேஸ் ஸோ ஸ்டில் லாட் ஆஃப் சேலஞ்சஸ் லாட் ஆஃப் அதர் பிக் ட்ரீம்ஸ் வி ஆர் ஸ்டெப்பிங் இன் டு ஃபோர்த் இயர் பை ஃபோர்டீன்த் டிசம்பர் வித் லாட் ஆஃப் சேலஞ்சஸ் வித் லாட் மோர் டிஃபிகல்டிஸ் டு லேர்ன் இந்த டிசம்பர் ஸ்டெப்பிங் இன் டி அனதர் ஃபோர்த் இயர் அண்ட் தேர்ட் இயர் நாங்க டூ இயர்ஸ் பட் சென்னை ஆர்டிஸ்ட் மாணவன் சார் மாணவன் தாய் மாணவன் சார் அவர் மையப்பன் சார் சேலம் அவரையும் ரொம்ப ப்ரௌட் டு இன்வைட் டு பாண்டிச்சேரி அண்ட் ஸோ ஸோ மெனி என்ன சொல்வது ஒரு லெஜன்ட்ரி கேலர் அந்த மாதிரி இருந்தாலும் இட் மோர் கமர்ஷியல் பட் ஸ்டில் இதையும் அடிட் பண்ணுவோட பெயிண்டிங் டிஸ்பிளே பண்ணிருக்கிறதுக்கு நாங்கள் தான் ரொம்ப தேங்க்ஃபுல்லாக இருக்கோம் சார் அண்ட் ஆல்சோ டு வசந்த் உங்க ஹஸ்பண்ட் ரெண்டு பேரும்

ரெஸ்டார்க்கு போகணும்ன்றது வந்து ஹோட்டல் வந்து சாப்பிட்றதுக்கு ஒரு மாட்டோம் அந்த மாதிரி ஒரு மனைவியை பர்த்ரே அன்னைக்கு நாங்க போறோம் போயிட்டு முதல்ல ஒரு மேடத்தை பாக்குறேன் பேசுறோம் அப்புறம் நாங்களும் ஆர்டிஸ்ட்ன்றோம் அதுக்குள்ளே டாக்டர் கிட்ட எழுதி அவர் போனேரு அவங்ககிட்ட பில் வாங்காதீங்க அந்த மாதிரி ஒரு உறவு ஆரம்பிச்சு தான் அதுக்கு பிறகு அப்படின்னு பண்ணி அவங்க ஊருக்கு வந்த பிறகு திரும்ப அடிக்க வரும் திரும்ப அவங்கள போகிறோம் அந்த பாட்டிக்கு அப்படி ஒரு ஆச்சு திடீர்னு பார்த்தா கோபால் ஒரு நாள் எனக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க மாதிரி ஒரு ரெஸ்டாரண்ட்டில் வந்து ஒரு டிஸ்பிளே பண்ணுற மாதிரி ஒரு சோழில் உருவாகிட்டு இருக்கு அப்படின்ட்டு அப்போ இவங்கன்னு எனக்கு தெரியாது இங்கே ஆரம்பிக்கிறது எனக்கு தெரியாது எல்லாத்தையும் பேசிக்கிட்டு இருக்கோம் அவர் வந்து அந்த மாடல் அனுப்புறாரு அப்புறம் திடீர்னு ஒரு ஃபஸ்ட்டு ஷோ யார் பண்ணுறதுன்னும் போது மேடம் வந்து நீங்களே முடிவு பண்ணீங்கன்னே ஃபீல் வரும் தெரியும் அந்த விதத்தில் வந்து எங்களுக்கு ஒவ்வொன்றொன்னும் சந்தோஷமா இருக்கு அது வந்து தாய்மான் சார்லாம் வந்து நான் வந்து ஆரம்பத்தில் வந்து ஒரு ஃபேஸ்புக் ஒரு பேஸ்புக்கில் பார்க்கறது அவரு ஒரு ஒர்க்கை பார்த்து பிரச்சு போயிருக்கும் போது நேரில் அந்த ஒர்க்கை பார்க்கணும் வியாபாரம் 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 இப்ப இப்போ செய்கிற இதை நோக்கி தான் கலை பயணம் போயிட்டு இருக்கு அப்ப ஒரு ஊர்கார்டர் சேர்ந்த அந்த பண்ணுறது அப்போ இருந்த விஷயங்கள் சில விஷயங்கள் செஞ்சது ரெகக்னைசுன்ற ஒரு விஷயத்துக்காக தான் நாங்கள் பயணிக்க ஆரம்பிச்சோம் இப்போது ஆர்டிஸ்ட்கான ரெகக்னைசேஷன் இந்த கேம் கார்டன் கட்டுறது அதுவும் ஒரு பெரிய விஷயமா இருக்கும் அதனால தான் சொன்னால் வியாபார ரீதியாக பண்ணிச்சது கொஞ்சம் கம்மியாக ஆகிடுச்சோ அப்படின்ற மாதிரி முன்கட்டமாக இருந்தேன் ஆனால் காலத்தினுடைய கட்டணம் அதுதான் அதெல்லாம் தாண்டி இன்றைக்கி வியாபார நோக்கில் மட்டுமே இன்றைக்கி ஆர்ட் கேலரி ஆர்டிஸ்ட் பயணிக்கணுன்ற ஒரு விஷயம் இருக்கு ரெக்கக்னைசு அதுக்காக இப்போ மேடம் கலிங்கா கேலரி போனார் விஷயம் இருக்குது அது ஒரு இருக்கு மாய மாயங்கள் நல்ல தத்துவம் உண்மை இதாக இருந்துச்சுன்னா அதை தாண்டி அந்த மாதிரியான விஷயங்கள் இயற்கையாக பல ஷோ சொல்லிருக்காங்க கடவுள் நேர்ப்பாளர் என்னன்னு சொல்லுவாங்க நீ காலில் ஒரு நண்பர் தேங்க்யூ உங்களுடைய முயற்சி தான் அனைவருக்கும் மேடம் வந்து நிற்கிறேன் நான் கேஷ்வெட்ஸ் படிக்கும்போது மேடம் எல்லாத்துக்கு நான் வண்ண வைக்கிறதைக்கு நான் கேள்வி பப்ளை போகும்போது போது வந்து மேடம் நல்லாவே பார்ப்போம் ஸோ தேங்க்ஸு ஒரு ஆஃபர் மேடம் கெஸ்ட்டாக

சென்னையில் இருந்து வெளியிலேருந்து வந்து நம்ம ஃபியூச்சரில் திரும்பி சேர்க்கும் போது நம்மளை காப்போ ஆர்வத்தோடு சொல்லியிருக்கேன் எதுவும் உங்கள் என்னோடய படைப்பும் படமுறையின் கனவுகளும் நல்ல நல்ல விஷயத்தில் ஒரு நல்ல அருமையான மாலை சூழல் வளர்த்துக்கிறீங்க அதாவது அரிசி பில் அதை பற்றி சொல்லும்போது அண்ணன் தான் இப்போ அதை அதுக்கான அர்த்தத்தை சொன்னால் ரொம்ப ப்ளேஸ் இருக்கக்கூடிய ஒரு அர்த்தம் ரொம்ப நான் வந்து சென்னையில் நிறைய ஹோட்டல்ஸ் பார்த்துருக்கேன் இந்த ஒரு அது சொன்ன வார்த்தை வந்து அதாவது தமிழ் இனிஷியல் போட்டுட்டு இங்கிலீஷில் பேர் எழுதுற வேண்டிய மாதிரி ரொம்ப அருமையான இது உள்ளே நம்ம கலாச்சாரத்துக்கு மிகவும் பொருத்தமான ஒரு பெயர் முதல்ல என் பெயரோட அர்த்தம் எனக்கு புரியல அரிசி எப்படின்னா ஏதோ பெரிய நான் ஃப்ரெண்ட் வேர்டாக இருக்கோம் அப்படின்னு நினச்சிருந்தேன் அந்த தமிழ் வார்த்தைங்கிறது இங்கே மாதிரி தான் எனக்கே தெரிஞ்சிச்சு அந்த விதத்தில் அந்த வார்த்தையை அறிமுக வச்சது மேடம் ஒரு ஸ்பெஷல் தேங்க்ஸ் மேடம் அதுக்கப்புறம் மேடம் வந்து இங்கே நாங்கள் சூஸ் பண்ணும்போது மேடம் ஒரு ஆர்டிஸ்ட்னு வசம் சொன்னார் ஸோ அந்த ஒரு பாட்டே எங்களுக்கு வந்து ஹோட்டலில் வைக்கிறோன்றதை விட ஒரு ஆர்டிஸ்டோட கேவரில் வைக்கிறோம் அப்படின்றது ஒரு விஷயம் காலையில் இங்கே வந்து முதல் நேரம் அந்த பெயிண்டிங் தான் நான் பார்த்தேன் பார்த்ததுமே யார் பார்க்குன்னு தான் மேடம் நாங்க கொஞ்சம் ஒரு நிமிஷம் ஓகே நம்ம வந்து கொஞ்சம் உண்மை கவனமாக பெயிண்டிங் வச்சு அப்படின்னு ஒரு ஒரு பயத்தை ஏற்படுத்துச்சு இடம் அந்த அந்த இந்த அடிச்சல் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் மிக ஒரு கேலரியில் கூட எல்லாரும் ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஒரு விஷயம் நடந்து அவ்வளோ ஒருமுகப்படுத்துறாங்க அதுலேயும் அடுத்ததாக இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த அடிசனல் பேரை நான் என்ன பண்ணாங்க நீங்கள்லாம் வந்து வைக்கிறீங்க எங்களுக்கு அப்படி கிடையாது கந்தப்பா அண்ணன் நம்ம சுகுமார் அண்ணன் சார்லாம் சேர்ந்து இங்கே ஒரு ஷோ நடத்திட்டாங்கன்னா அந்த அவங்களே நடந்துட்டாங்க நம்மளதான் ஒரு பெரிய விஷயம் அப்படின்ற ஒரு அடுத்தது தான் இங்கே வச்சது ஸோ நடத்துற இடத்துல நாங்களும் வைக்கோம் வச்சோம் போது ஒரு பெரிய பெருமையான அசைன்மெண்ட்டை தான் நாங்கள் பார்க்குறோம் இது ஒரு எங்களுக்கு ஒரு படிக்கலாகவே இந்த இடத்துல இருந்தால் படிக்கிறது அடுத்த மைல்களாகவே இதெல்லாம் அமைஞ்சிருக்குதான் நான் நினைக்கிறேன் ஸோ மிகுந்த நன்றி எங்களுக்கு எங்களுக்கு கொடுத்ததுக்கு யார் அருவி தந்ததுக்கும் எங்கள் இப்போ ஆற்றில் ஒரு சின்ன ஆப்பர் சொன்னாங்க

அங்கெல்லாம் ட்ராவல் ஆகிட்டுருக்கு நாங்கள் பெண்ணு பாண்டிச்சேரி நீங்கள் தண்ணியிலேருந்து வந்தீங்கன்னா நான் பாண்டிச்சேரி எப்பவுமே ஆர்ட் கன்வாட்ட முடிய ஒரு நகரமாக தான் பார்த்துட்டுருக்கோம் இப்போ ஆட்ரு நான் மட்டுமே இல்லை இப்போ பாண்டிச்சேரியில் போய் நான் ஷோ வைக்கிறேன்றதே எங்கள் கூட அப்போ பாண்டிச்சேரி வச்சுருக்கேன் அப்படின்ற ஒரு ஆச்சரியத்தோடு தான் எல்லோரும் கேட்குறாங்க அந்த அளவுக்கு பாண்டிச்சேரி வந்து ஒரு ஆர்ட் கல்ச்சரலான ஒரு பெருசாக தான் இருக்குது ஸோ அதை மீண்டும் நான் எங்கள் பதிவு பண்ண வந்துட்டேன் அதுவும் அன்பான நண்பர்களும் அண்ணன்களும் இது நிறைந்திருக்கும் வசந்தன் சார் வசந்தன் சார் வந்து எனக்கு சின்ன வயசுல ஒரு ஒரு இருபது வருஷமா நாங்கள் ரெண்டு பேரும் தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம் ரொம்ப நாளே பேசிட்டு இருக்கோம் ரொம்ப வருஷம் வைப்போம் விற்போம் அப்படின்ட்டு அது ரோட் ஷோவில் ஒன்றா இணைஞ்சது அதுக்கப்புறம் ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு இருபது வருஷத்துக்கு போய் இப்போ இணைச்சிருக்கோம் மைய சாரம் எனக்கு அந்த மாதிரியா ஒரு நெருக்கிறோம் ஒரு பார்த்து ஐம்பது ஆண்டுக்கு முன்னாடி நாங்கள் ஒன்றா ஒரு இடத்துல வருஷம் நினைக்கிறாங்க அதுலேருந்து தொடர்ந்து பேசிக்கிட்ட போது இங்க வந்து இந்த அடிபெருக்கு எங்களுக்கு வந்து ஒரு முழு வரி

தேங்க்யூ ஸோ மச் ஃபார் ஆல் அப்படி அடுத்து சார் ராம்சந்திரன் சார் தேங்க் யூ சார் எந்த ஒரு ஃபார்மாலிட்டியும் ஆக்சுவலாக வச்சுக்காமல் எனக்கு வந்து எப்போவுமே ரொம்ப சப்போர்ட் பண்ணுறதுக்கும் ப்ளஸ் கூப்பிட்டதும் எங்களுக்கு கௌரவிச்சதுக்கும் வந்து கௌரவ வச்சிருக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் சார் அடுத்து என்னோடய சுகுமாரன் சார் தந்தப்பன் சார் எங்கள் ஃபேமிலியில் இருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப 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 தேங்க்ஸ் நன்றி சார்